வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய முக்கியமான அரசியல் அலசல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் செய்தி, சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. என்னை கைது செய்த பிறகு என்னுடைய போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர். மொத்தத்துக்கும் காரணம் கையாலாகாத திமுக அரசு.
இது எல்லாம் எதிர்பார்த்தது தான். ஆட்சியாக நடக்குது இங்கே. வாயத்திறந்தால் உம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம். இப்படி ஒரு கேவலமான ஒரு இதை நான் பார்த்ததே இல்லை. எதுக்கு எதுக்கு இதுன்னா ஜனநாயக நாட்டில் இருக்கோமா இல்லை சர்வாதிகார இதில் இருக்கோமா? பேசுனா கைது செஞ்சுருவீங்க. இப்போ வேறு காரணம் சொல்லியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் இப்போ பணம் வாங்கினாராம், ஒரு பட தயாரிப்பாளரை மிரட்டினாராம். அந்த பட தயாரிப்பாளர் இப்போ போய் பாருங்கள், பட தயாரிப்பாளர் அந்த எஃப்ஐஆரில் போட்ட அட்ரஸை பாருங்கள், அப்படி ஒரு ஆளே இருக்க மாட்டான். நான் எடுத்து வச்சுருக்கேன் எவ்வளோ என்னென்ன வேலை, கேவலம் இல்லையா? நேரடியாக வந்து அரெஸ்ட் பண்ணும் போகிறாங்க. வீடு எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி காலையில் ஆறு மணிக்கு வந்த மாதிரி அதே இன்ஸ்பெக்டர் போகிறார். இது வேடிக்கை என்னென்னா, எல்லா கேஸுக்கும் ஒரே இன்ஸ்பெக்டர். எங்கள் வீடு இப்போ சவுக்கு சங்கர் வீடு வந்து இதில் அந்த ஆதம்பாக்கம், ஸோ அது மடிப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் போகிறாரு இங்கே. ஆனால் எங்கள் வீடு கோடம்பாக்கம், அதுக்கும் மடிப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் வர்றார். என்ன அரெஸ்ட் பண்ணேன்? நான் கேட்டேன், என்ன நீங்கள், நான் கோடம்பாக்கமாச்சே, நீங்கள் என்ன மடிப்பாக்கத்திலிருந்து வந்திருக்கீங்க சார்? இந்த சைஃபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் லேடி அவங்க என்னைய போய் அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க சார். அப்படின்னா ஜூரிஸ்டிக்ஷன் ஒன்று இல்லையா போலீஸில்? யார் வேணாலும் யாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அதே மாதிரி என்ன தெரியுமா, சைதாப்பேட்டை மேஜிஸ்ட்ரேட்டு தான் எல்லாருமே போய் ரிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் நான் Kodambakkam Saidapet right, Savukku Shankar Adambakkam Saidapet right, commissioner office Egmore அங்கே ஒரு சைஃபர் கிரைமிங் இருக்குது, அதில் இருந்தவர் ஈசிஆர், ஈசிஆரில் இருக்கார் வீடு, அவரையும் சைதாப்பேட்டை கொண்டு வராங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரே மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்டு, ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை. அவர் வந்தவங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் பார்த்தாங்க போலீஸ், ஒரு வசதியான மேஜிஸ்ட்ரேட். எக்மோருக்கு போனாங்க, ரெண்டு மூணு மேஜிஸ்ட்ரேட்டு ரிமாண்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, வர்றவன் போகிறவனெல்லாம் ரிமாண்ட் பண்ணாதீங்க, வழிமுறைகளை கடைப்பிடிங்க. கேட்குறாங்க மற்ற மேஜிஸ்ட்ரேட் எல்லாத்துக்கும் சைதாப்பேட்டை. அவர் வரவங்களெல்லாம் ரிமா என்னையும் அப்படி தான் ரிமாண்ட் பண்ணார், இவரையும் போன உடனே ரிமாண்ட் பண்ணிட்டார். பார்க்குறாரா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ இந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, சமூகத்தை காக்க வேண்டியவங்களே நீங்கள் தானே, நீதிபதிகள் தானே. போலீஸு பொய் கேஸ் போடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் காவல்துறையில் இருந்தேன். அவன் கொண்டு வந்ததை மனசாட்சிப்படி பார்த்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கொடுக்க வேண்டியதே நீங்கள் தானே, நீதிபதிகள் தானே. நீங்கள் தானே நாட்டை காப்பாற்றணும், அப்பாவிகளை காப்பாற்றணும், நிரபராதிகளை காப்பாற்றணும். காவல்துறை வந்து சொல்கிறாங்கங்கிறதுக்காக நீங்களும் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஏன்னா எங்கே தான் போகிறது நீதிக்கு? அதாவது அருணேஷ்குமார்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலில் சுப்ரீம் கோர்ட் போட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, ஏழு வருடத்துக்கு குறைவாக இருந்தால் சம்மன் கொடுக்கணும், ஃபார்ட்டி ஒன் ஏ எடுத்தோன்னே கைது பண்ண முடியாது. ஏன் இதில் வந்து சம்மனம் கொடுத்தாங்க? கொடுக்கவே எங்கே கொடுக்குறாங்க? கைது பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சம்மனம் கொடுக்குறான். நான் கேட்டேன், என்னப்பா இது, நீங்கள் முன்னாடியில் கொடுக்கணும். இல்லை சார், நீங்கள் இப்போ கொடுக்குறோம், நீங்கள் கையெழுத்து போட்டு டேட்டு காலம் போடும்போது sir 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 அது இது பண்ணுங்கள், பேருக்கு தான் சார் வாங்குறோம், நீங்கள் மாற்றி போடுவீங்கயான்னு சொன்னேன். என்ன சார் எங்கள் மேலே உங்கள் நம்பிக்கை, நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ஒரு உங்களுக்கு போய் எப்படி ஃப்ராடு பண்ணுவோமா சார்னு சொல்லிவிட்டு அவங்க கையெழுத்தில் டேட்டை போட்டுருக்கான். அப்போ எல்லாம் மாட்டியிருக்காங்க, எல்லா பேர் மேலேயும் இப்போ வழக்கு போட்டு எல்லாம் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் போயிடுச்சு, இது தேசிய மனித உரிமை ஆணையம் போயிடுச்சு. வழக்காக பதிவு செஞ்சு எத்தனை போலீஸ் ஆஃபீஸரை வீட்டுக்கு அனுப்புகிறேன்னு பாருங்கள். ஒரு ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்தீங்களா சவுக்கு சங்கருக்கு? நோட்டீஸ் கொடுக்கத்தான் போகிறோங்கிறாங்க. அப்போ வழக்கறிஞர் வர நீங்கள் காத்திருக்கணும். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? அவருக்கு வந்து சட்ட உதவி கிடைக்கணும், வீட்டில் இருப்ப விட்டு அரெஸ்ட் மெமோ வாங்கணும். எல்லாத்தையும் தூக்கி காற்றுல பறக்க விடுறீங்க. இதை கேள்வி கேட்க வேண்டிய நீதித்துறை ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க? உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கு? Forty forty one A notice கொடுக்கணும். கேட்குறீங்களா? மேஜிஸ்ட்ரேட் கேளுங்க, ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்தையா, அவர் ஒபே பண்ணலையா, இதெல்லாம் காரணம் கேளுங்க. நீங்கள் வந்தோடனே மெக்கானிக்கல் ரிமாண்ட், உச்ச உச்ச நீதிமன்றம் மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணாத பண்ணாத எல்லாம் ரைட்டு, நீ கொண்டு வந்தியா, அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, ஒரே மேஜிஸ்ட்ரேட்டை வர்றாங்க அப்படிங்கிறதான செய்தி. எல்லார் மேலேயும் என்கொயரி. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நான் பார்த்து எத்தனை வழக்கு இன்னும் போட போகிறேன்னு தெரியாது. ஒவ்வொருத்தரையும் வீட்டுக்கு அனுப்பாமல் நான் விட மாட்டேன். என்னுடைய இதில் பண்ணவங்களுக்கு காரணம் நான் எந்த தப்பும் செய்யலை, அதுக்கு தான். நான் ஏதாச்சும் தப்பு செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல, பேசுனது கூட நான் வரம்பு மீறி பேசலையே, யாரையும் போடா வாடான்னு கூட பேசலையே, போவான்னு கூட நான் பேசுனது இல்லையே. சட்ட பிரச்சனைகளை தானே நான் பேசினேன். எனக்கு இப்படிப்பட்ட அநீதி இருக்கு, நான் அத்தனை பேரையும் வீட்டுக்கு அனுப்பாமல் விட மாட்டேன். ஆனால் சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு இருபது எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. அவருக்கு பணம் செலவு பண்ணுறதுக்கு அதிமுகலேருந்து எல்லா பணமும் செலவு பண்ணுறாங்க. ரைட்டு பண்ணுங்க, அது எடப்பாடி அவர் இன்னும் ஒரு இது வச்சுருக்கார், பண்ணுங்க, பணம் நிறையா இருக்குது பண்ணுங்க.
அதே டைமில் சவுக்கு சங்கருக்கு உதவி செய்தது இல்லை. எம்ஜிஆர் இது, எம்ஜிஆர் இது, ஜெயலலிதா உங்களோடெல்லாம் இவர்களுடைய அபிமானியாக இருந்த எனக்கு ஒரு அறிக்கை விடலை. இதே எடப்பாடி ஒரு அறிக்கை விட்டீங்களா? அதிமுக மேல் பற்றுள்ளவர்களுக்கு, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் மேல் அபிமானம் கொண்டவர்களை கண்டுகொள்வதில்லை. அவர் கொடுக்குறீங்க, எனக்கு அடுத்த உங்கள் பணமெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் எடப்பாடி கொடுத்த பணத்தையும் திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டேன். இதே இதில் பொன்னையன் இருந்தார், பொன்னையன் கையில் கொடுத்துட்டு இந்த வேலைலாம் பண்ண சொல்லாதீங்க, நான் வந்து அபிமானி, என்கிட்ட வந்து பணம் கொடுக்குற வேலைலாம் வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து அவருக்கு போய் உதவி செய்கிறாங்க. நியூஸ் ஜேல பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்காங்க. என் செய்தியை நியூஸ் ஜேல ஒரு தடவை கூட சொல்லலை. ஏன்னு தெரியுமா? நான் எம்ஜிஆர் அபிமானி, நான் ஜெயலலிதா அபிமானி, நான் எடப்பாடி அபிமானி இல்லையே அப்படிங்கிற கோபத்தில் நியூஸ் ஜேல ஒரு ஒரு லைன் வரல. இதே ம திமுக ஊடகங்கள் எல்லாம் போட்டாங்க. ஆனால் ரைட்டு, இப்போ நம்ம சவுக்கு சங்கர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இது. உடைச்சா அது வந்து தீயணைப்பு படையை கூப்பிட்றாங்கப்பா. சவுக்கு சங்கர் வீட்டு கதவை உடைக்கிறதுக்கு தீயணைப்பு துறையை கூப்பிட்றாங்க. எவ்வளவு கேவலமாக போச்சு பாருங்க தமிழ்நாடு. தீயணைப்புத்துறை வரான், கதவை உடைக்கிறான். வீடியோலாம் பாருங்க. அவர் கால் மேலே கால் போட்டுட்டு என்னங்கிறாரு இன்ஸ்பெக்டருக்கு நின்றுட்டு, சார் சார் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் சார். ரைட்டு, பீரோவை போய் உடைக்கிறாங்க, கடப்பாறை வச்சு பீரோ உடைக்கிறாங்க. இந்த வீடியோ பாருங்க.
அந்த கோடாரி எடுங்க, லைட்டாக உள்ள விடுங்க. இதுக்குள்ள விடுங்க.
ஃபுல்லாக பிரேக் பண்ணிட்டு
இது இது பண்ணுங்க.
அப்படியே வீடியோ எடுத்துக்கோங்க சார், ஃபோன் இருக்கான்ட்டு.
ஆ பாருப்பா.
இது என்னன்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்ப நீனே பாரு, உள்ள ஒவ்வொன்றா எடுப்பா.
இல்லை பாருங்க சார்,
எடு, ஒவ்வொன்றா எடு வெளியில. என்ன ரூபா இருக்கு பாரு.
காசு இருக்கு,
எடு, ரூபா எடுப்பா. ம் எடு. வேற என்ன இருக்கு?
டேப்லெட்ஸ்.
அந்த மீதி கிடக்கு பாருங்க உள்ள. அதெல்லாம்
ஆமா, கொஞ்சம் கேஷ் என்ன இருக்கு.
இது என்னோடதுங்க சார்.
உடைச்சிட்டு உள்ளே ஐநூறுரூவா தாள்லாம் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது. என்ன வந்து அந்த ஆள் என்ன பிச்சைக்காரனா? என்ன சவுக்கு சங்கர் என்ன பிச்சைக்காரனா? ஐநூறுரூவா தாளில் ஒரு ஒரு ஐம்பது தாள் இருந்தால் இருபத்தையாயிரம் ரூபா. அதை பெரிய இது மாதிரி அந்த இது அப்படி கைப்பற்றுறாங்க. என்னையா நடக்குது நாட்டில்? ஒரு விமர்சனம் பண்ணுற ஒரு பத்திரிகையாளன்னு இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி இதெல்லாம் பண்ணுவீங்களா? இதுக்கு பின்னணி என்ன? இதில் ஜாதி பிரச்சனைகள்லாம் எப்படி எப்படி வருது? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க நாட்டு நாட்டு மக்கள். அதிகாரிகள் எல்லாம் ஜாதி தலைவர்களோட எப்படி கைகோத்துக்கிட்டு நிற்கிறீங்க? எல்லாம் வருது, ஒன்றொன்னா வரும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட ஒன்று சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பாம் அப்போ தான் வெடிக்கும். அதை இது பண்ணி அவரை கொண்டு போய் இதெல்லாம் இது பண்ணி கைது செஞ்சுட்டு பெரிய குற்றவாளி மாதிரி கொண்டு போய் பண்ணியிருக்காங்க. சரி, அவர் வெளியில் வரப்போகிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனநாயக முறைப்படி குரல் கொடுக்கறதுல வந்து யாரையும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர் ஒரு பத்திரிகையாளர். பேச்சுரிமைங்கிறது ஆர்டிகல் பத்தொம்போது ஆஃப் நைன்டீன் ஆஃப் கான்ஸ்டியூஷனில் இருக்குது. பேசுகிறதுக்கெல்லாம் நீங்கள் கைது செய்ய முடியாது. அவர் சொல்கிறார், வாட்ஸ்அப்பிலேருந்து நேற்று ஒரு தொண்ணூறாயிரம் ரூபாய் இவர் நம்பருக்கு அனுப்பிட்டு இவர்கள் லஞ்சம் கொடுத்தாங்கன்னு போய் கொடுக்குறாங்க, மிரட்டினாங்கன்னு பிடிக்கிறாங்க.
நிதிஷுக்கு நேத்து ஜிபேல தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் பணம் வந்துச்சு. இது யார் வந்துச்சு என்னன்றதை விசாரிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள நானும் மிரட்டி தொண்ணூத்தி நாலாயிரம் எம்ப்ளாயி மூலமா வாங்கினேன்ட்டு ஒருத்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க. அனானிமஸா இது போல ஜிபேல அனுப்பி பண்ண முடியுன்றத அது மூலமா தான் வெளியில வாங்க.
எந்த கேஸையா உங்களுக்கு ஒரு உருப்படியாக நடத்தியிருக்கீங்க? யூடியூப் கேஸ் இத்தனை போட்டீங்களா? ஒன்றுக்காச்சும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சீங்களா? முதுகெலும்பு இருக்கா உங்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறதுக்கு? ம் போய் பார்த்தா அட்ரஸில் ஆளே கிடையாது. எந்த இதை வச்சுக்கிட்டு யாரை வச்சுக்கிட்டு குற்றச்சாட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வீங்க? ஏன் நிறைய பேர் வீட்டுக்கு போக போகிறீங்க. இப்போ அதனால தான் சொல்கிறேன், கீழ் லெவலில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், மேலே இருக்கும் அதிகாரிகள் பேச்சை கேட்டு எந்த தவறும் செய்யாதீர்கள். அதனால் இப்போ ஒரு பேச்சுரிமைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் காவல்துறையினால் மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. சில குறிப்பிட்ட அதிகாரிகள் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சுயநலத்துடன். அதுதான் என்னுடைய கருத்து. அதனால் இன்னமே அந்த யூடியூபர்ஸ் அசோசியேஷன் ஒன்று நான் ஆரம்பித்தோம். இப்போ அதை வேகப்படுத்த போகிறோம். யூடியூபர் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், கெட்ட வார்த்தையில் பேசாதீங்க, மரியாதை குறைவாக பேசாதீங்க. நீங்கள் உங்கள் இதை காப்பாற்றுங்க, ஜனநாயக கடமை. மற்றபடி நீங்கள் கருத்தை சொன்னதற்கு யாராவது வந்து உங்களை கைது செய்தால் ஃபஸ்ட்டு நாற்பத்தொன்று ஏ நோட்டீஸ் இல்லாமல் கைது பண்ணக்கூடாது. கேளுங்க, ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுங்க, கேளுங்க. அதை மீறி கைது செய்தால் ரெக்கார்ட் பண்ணுங்கள்.
மேலிசியஸ் ப்ராசிக்யூஷனை போட்டு வீட்டுக்கு அனுப்புங்க, நான் எல்லா உதவியும் பண்ணுறேன், சட்ட உதவி. மேலிசியஸ் ப்ராசிக்யூஷன் நான் கேஸ் போடுறேன். டேமேஜ்னு போட்டு அந்த இன்ஸ்பெக்டர் அந்த இவங்க அவங்க சம்பளத்திலேருந்து வாங்குறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. தப்பான இது போட்டால் இன்ஸ்பெக்டரையே அக்யூஸ்டாக போட்டு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடலாம், வழி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பண்ணாதனால தான் இந்த மாதிரி அத்துமீறல்கள் நடக்குது. இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ இந்த யூடியூபர்ஸ் அசோசியேஷன்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்புகளை சட்ட ரீதியாக கொடுக்குறோம். முடிந்து வெளியில் வந்த உடனே எல்லார் மேலேயும் வழக்கு போடுங்க, அப்போ தான் அவங்க பயப்படுவாங்க. மேலே இருக்கிற அதிகாரி சொன்னால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கான சர்வாதிகார இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது மிக மிக கேவலம். பேசக்கூடாதா? பத்திரிகை சுதந்திரம் அப்புறம் என்ன ஆகுறது? நீங்கள் செய்யும் தவறை சுட்டி காட்டக்கூடாதா? எத்தனை கேஸியாக யூடியூப் கேஸில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்ச தண்டனை வாங்கியிருக்கீங்க. அப்போ மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு வேலைக்காரனாக உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு இதையும் வந்து எஃப்ஐஆர் போட்டுக்கிட்டு அசிங்கமாக இல்லை? யூனிஃபார்ம் போட்ட யூனிஃபார்முக்கு மரியாதை இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், கடும் கண்டனத்தை சவுக்கு சங்கருக்கு நீங்கள் வந்து சிறைக்கு தள்ளினதுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரிகை சுதந்திரத்தை இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து சீரழித்து கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள். தங்களுடைய சுயநலத்தின் அடிப்படையில் அவங்கள ஏதாச்சும் திட்டினா எஃப்ஐஆர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அதிகாரிகள் மேலே தண்டனை கொடுங்க, தன்னுடைய சுயநலத்துக்காக அதிகாரிகள் எஃப்ஐஆர் போடுறாங்க, தண்டனை கொடுங்க உங்களுக்கு. இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு மாதம்தான். ஜனவரி எண்டாயிட்டா அதிகாரிகள் காலி. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம்னு வந்தோடனே நீங்கள் எல்லாம் காணாமல் போயிடுவீங்க. அதனால் அவர் கைது செய்யப்பட்ட முறைக்கு நாங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரிகையாளர்கள் மீடியாவின் கழுத்தை நெரிக்கிறார்கள் தமிழ்நாட்டில். இந்த யூடியூபர்ஸ் அசோசியேஷன், தமிழ்நாடு யூடியூபர்ஸ் அசோசியேஷனில் எல்லாருக்கும் சொல்கிறேன், பேசுனதுக்கு பிடிச்சாங்கன்னா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுங்கள். சுப்ரீம் கோர்ட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ப புகார் கொடுக்கலாம், நீங்கள் அதை செய்யுங்க. சுப்ரீம் கோர்ட் அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பில் மேஜிஸ்ட்ரேட் மெக்கானிக்கல் ரிமாண்ட் எடுத்தால் மேஜிஸ்ட்ரேட்டு மேலே ஹைகோர்ட்டு ரெஜிஸ்ட்ராருக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு இருக்கான். அது எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குற ப்ரொசீஜர் தான் நான் சொல்கிறேன். ஹைகோ இது மேஜிஸ்ட்ரேட்டு தவறாக நடந்தால் மெக்கானிக்கல் ரிமாண்டு பண்ணுனா அவர் மேலேயும் புகார் கொடுங்க. நான் இப்போ எல்லார் மேலேயுமே புகார் கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்களும் இது பண்ணுங்கள். அப்போ தான் காவல்துறையை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும். காவல்துறையை அடு அரசியல்வாதிகளின் கூலி கூலிக்காரனாக ஆகிவிட்டாங்க எல்லா காவல்துறை. அரசியல்வாதி என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய ஆள். கேட்டால் சொல்கிறாங்க, சார் மேலிடத்து உத்தரவு, மேலிடத்து உத்தரவுனா யூனிஃபார்ம் கழட்டி போட்டு போங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு கேவலமாக நடந்து என்று சவுக்கு சங்கர் க கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிமுகலேருந்து எடப்பாடி பணம் எவ்வளோ வேணாலும் கொடுப்பார். இருந்தாலும் சவுக்கு சங்கர் எங்களை அணுகினார். பத் ஒரு எட்டு பத்து பேரை நான் வீட்டுக்கு அனுப்புகிறேன். அது என்னால் முடியும் சட்ட ரீதியாக. டேமேஜ் கேட்டு ஒவ்வொருத்தவங்க சம்பளத்திலும் முடிங்க. அப்போ தான் காவல்துறை வருங்காலத்தில் திருந்துவாங்க. அவர் முக்கியமான குற்றச்சாட்டெல்லாம் சொல்கிறாரு. காவல்துறை உயர் அதிகாரிகள் ஜாதி ரீதியாக பாசம் வச்சுருக்காங்கன்னுலாம் சொல்கிறாரு ஆதாரத்தோட. அதுக்கு பதில் சொல்லுங்கள். ஜாதி ரீதியான பாசம் காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் இருக்கலாமா? நான் காவல்துறையில் இருக்கும்போது ஒரு கா இப்போ போலீஸ் கமிஷனரு ஒரு கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு வந்து திருப்பதியில் கல்யாணம் நடக்குது, இங்கேருந்து அங்கே போனார், அவர் ஜாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு. காவல்துறையில் அதை பார்க்கலாமா? ஜாதியை பார்க்கலாமா? மதத்தை பார்க்கலாமா? நீங்கள்லாம் வேலியாச்சப்பா, மக்களை காக்க வேண்டிய வேலி. உங்களுக்கே ஜாதி இது புத்தி வந்துருச்சுன்னா அப்புறம் நாட்டில் யாருக்கு பாதுகாப்பு? அதனால் கடுமையான கண்டனத்தை சவுக்கு சங்கர் விஷயத்தில், கைது விஷயத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரத்தில் வருங்காலத்தில் இது போன்ற கைது வரக்கூடாது, வெறும் யூடியூப்பில் பேசியவர்களுக்கு. அதனால் யூடியூப்பில் பேசுகிறவங்களுக்கு வருங்காலத்தில் பாதுகாப்பு அரணாக நாங்கள் செயல்படுவோம். சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை சட்ட ரீதியாக தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எல்லாம் பொய் வழக்கு, வாங்குகிற கம்ப்ளைண்ட்லாம் பொய். ஜிபேல அனுப்பியிருந்தால் அது பொய், பார்க்காமே நான் சொல்கிறேன், சும்மாமா இது பண்ணி விடுறதுக்கு. அதனால் எல்லோரும் வந்து நான் இது பண்ணி காவல்துறை தவறு செய்திருந்தால் சட்டத்தின் மூலம் அவர்களை தண்டிப்பதற்கு முன்வர வேண்டும். வருங்காலத்தில் இது போன்ற போலீஸ் அத்துமீறல்களுக்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு வேண்டுமானால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதை ஒரு சமூக கடமையாக நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கருத்தை சவுக்கு சங்கர் விஷயத்தில் முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, போலீஸ்க்கு மறுபடியும் ஒரு சவுக்கடி. அஜித் பார்த்தீங்கல்ல, அஜித் கொலை சிபிஐ விசாரணைக்கு எடுத்துட்டாங்க. சிபிஐ என்ன போலீஸ் என்ன பண்ணாங்க, ஒரு இது குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது போட்டாங்க. சிபிஐ உள்ளே வந்த உடனே தான் நாலு அஞ்சு போலீஸ்காரவங்களை கைது செஞ்சாங்க. அது யார்? இழிச்சவன் கீழ்மட்ட போலீஸ்காரங்களையா கைது செஞ்சாங்க. எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இப்போ சிபிஐ எடுத்து கூடுதல் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருக்காங்க. கூடுதல் குற்றப்பத்திரிகையில் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எல்லாத்தையும் ஒரு நாலு பேரை மறுபடியும் சேர்த்துருக்காங்க. ஏன்னா அந்த தண்டனை கொடுக்கும்போது எல்லாம் போலீஸ்காரன் தலையில் எழுதிடுவாங்க. மேலே இருக்கிற அதிகாரிகள் யாரையும் தண்டிக்க மாட்டாங்க. ஆனால் சிபிஐ வந்த உடனே டிஎஸ்பி வர்றப்ப பிடிச்சிட்டாங்க. அது ஒரு நல்ல நல்ல விஷயம். சிபிஐக்கு பாராட்டுதலை தெரிவிக்கிறோம். காரணம், காட்டு மிராண்டித்தனமாக அடித்து கொண்டு இருக்காங்க. பிரேத பரிசோதனை பார்த்தா தான் தெரியுது, என்னென்ன உடம்புல நொறுங்கி இருக்கு, இப்போ எவ்வளோ வெறியோடு அடிச்சிருக்கணும். நான் அண்ணன் என்ன உங்களுக்கு என்ன தகுவா? அந்த அஜித் என்ன உங்களுடைய இவங்களா எதிரிகளா? அவனை அப்படி அடித்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அந்த அளவுக்கு அவர்களெல்லாம் காவல்துறையில் இருக்கக்கூடாது போட்டாங்க. ஆனால் ஒம்பது பேரை இப்போ போட்டாங்க. அதில் ஒரு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டரு, செய் டிஎஸ்பி வரை போயிருக்கு சட்டம். ஆனால் டிஎஸ்பிக்கு மேலே சட்டம் போக மாட்டேங்குதே, அதுதானே எங்களுடைய இது. டிஎஸ்பிக்கு மேலே என்னப்பா சட்டம், அதை சொல்லுங்கப்பா. புகார் கொடுத்தவன் க உண்மையான புகாரை கொடுத்தானா அது என்ன, அதுக்கு வாங்க. நீங்கள் திருப்பி திருப்பி அஜித் இதில் அடித்தான், நாலு பேரை கொண்டு வந்துட்டீங்க மகிழ்ச்சி, ஒரு முதலே அஞ்சு பேரை பிடிச்சிட்டீங்க மகிழ்ச்சி. ஆனால் அதுக்கு மேலே போங்க, இந்த டிஎஸ்பிக்கும் இந்த இன்ஸ்பெக்டருக்கும் அடித்து உண்மையை வரவழைச்சுக்குவாங்கன்னு சொல்லி மேலே சொன்னாரே ஒரு அதிகாரி சென்னையிலிருந்து, அவர் யார் கண்டுபிடிச்சிங்களா? சிபிஐ அவரை குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செஞ்சீங்க, சேர்த்தீங்களா? இதுதானே ரொம்ப நாளாக நடக்குது. அதாவது எலிச்சமாய இன்ஸ்பெக்டர் இருந்து இவங்க டிஎஸ்பி வர தான் போய் கடமையை செய்கிறவங்க, மேலே உட்காந்துருக்கிறவன் தான் தப்பு பண்ணுறவன். அவன் இவங்க நீ செய்யும், நாளைக்கு இவன் வந்து பிரச்சனையில் மாட்டும் போது எனக்கு தெரியாது. இப்படித்தான் நம்ம காவல்துறையில் போயிட்டு மேலதிகாரியை பிடிங்க. ஐஜி யார் பேசுனது, கமிஷனர் யார், இப்போ அவங்கள பிடிங்கிறேன் நான். அதை பிடிக்கலையே. அந்த இவங்க அஜித் இது இதில் அடித்து கொன்னதில் ஒரு உயர் அதிகாரி தான் சொல்லி அடிக்க சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கண்டுபிடிக்கலை, அவரை குற்றத்தை பத்திரிகையில் சேர்க்கலை. அந்த உயர் அதிகாரிக்கு ஒரு அரசியல் பெரும்புள்ளி சொல்கிறாரு, எனக்கு வேண்டியவங்க ப பார்த்து செய்யுங்கன்னு. அந்த அரசியல் பெரும்புள்ளி யார்? அந்த உயர் அதிகாரியையும் அந்த அரசியல் பெரும்புள்ளியையும் இந்த வழக்கில் சேர்க்கும் வரை அஜித் கொலை வழக்குக்கு நீதி கிடைக்காதுங்கிறது தான் என்னுடையது. குத்தம் செய்கிறவன் தப்பிச்சிடறானே, அதை செய்யுங்க. அதுக்கடுத்தது அந்த பெண்ணு கொடுத்த புகார் உண்மையா, அதையும் விசாரிங்க. அவங்க இது பண்ணி கொடுத்தாங்களா? அந்த பெண்ணை கூப்பிட்டு கேளுங்க, ஏமா நீ யாரை ரெக்கமெண்டேஷன் பிடிச்ச? அந்த பெண்ணு ஒரு பக்கம் புகாரை கொடுத்துட்டாங்க, நீங்கள் அடிச்சிட்டிங்க. ஆனால் அந்த பெண்ணு அடிக்க சொல்கிற அளவுக்கு நீ மேலிடத்தில் யாரை பிடிச்ச? வரலையே, அவங்க கொண்டு வாங்க. அதனால் எங்களுடைய வேண்டுகோள், அந்த உயர் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரி அடிக்க சொன்ன ஐபிஎஸ் அதிகாரி யார் நாட்டு மக்களுக்கு தெரியணும், அவரையும் கைது செய்யுங்க. அந்த ஐபிஎஸ் உயர் ஐபிஎஸ் அதிகாரிக்கு இந்த வழக்கில் இதை செய்யுங்கன்னு சொன்ன பெரும்புள்ளி யார், அரசியல் பெரும்புள்ளி, அவரையும் கைது செய்யுங்கள். அப்படி இருந்தால் தான் அஜித் கொலை வழக்கில் நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத சிபிஐக்கு சொல்ல. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருந்தால் என்ன, சிபிஐக்கு வந்து பொருட்டு இல்லையே. ஐபிஎஸ் அதிகாரியெல்லாம் அங்கேயே மத்திய உள்துறை கண்ட்ரோலில் இருக்காங்க. அடிங்க புடிங்க, உள்துறை செயலாளர் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அந்த உயர் அதிகாரி யார், அந்த அரசியல் பெரும்புள்ளி யாருங்கிறதுக்கு நாட்டு மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறத அஜித் கொலை வழக்கில் எங்களுடைய கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். கே நேரு இன்னும் எஃப்ஐஆர் போடல, போட மாட்டாங்க. எஃப்ஐஆர் போடலைன்னா இவங்க உள்ளே வர முடியாது.
அமலாக்கத்துறை சட்டம் அதுதான் சொல்லுது. அப்போ அமலாக்கத்துறை அப்படியே பேசாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இவங்க இவங்க தப்பு செஞ்சுட்டு தப்பு செஞ்சுட்டு அதுக்கு ஆதாரம் வச்சுருப்பீங்க. இந்த அந்த அந்த சவுக்கு சங்கருக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு ஜிபேலாம் பணம் போட்டாங்களாம், போட்டது இவங்க தான், அதில் சந்தேகமே இல்லை. அவரே சொல்கிறாரு, அதை இவங்களே போட்டு இவங்களே மாட்டுறாங்கண்ணா பண்ணுறீங்க. ஆனால் அவருக்கு கே என் நேருவுக்கு எல்லாமே வாட்ஸ்அப் இமேஜ் எல்லாம் வச்சு போட்டீங்க. அவங்க பேசின இதெல்லாம் வந்து உரையாடல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டீங்க. அப்புறம் அவருக்கு மேலே மட்டும் எஃப்ஐஆர் இல்லைன்னா என்ன அர்த்தம்? எதை ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க அமலாக்கத்துறை? அதனால் அமலாக்கத்துறைகிட்ட சொல்கிறேன், தமிழ்நாடு காவல்துறை இந்த ஆட்சி இருக்கும் வரை நிச்சயம் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. அதனால் தமிழ்நாடு இவங்க அமலாக்கத்துறை என்ன செய்யணும்னா, நானூற்றி எண்பத்தி ரெண்டு சிஆர்பிசி, ஓல்டு சிஆர்பிசியில் ஹைகோர்ட்டில் இந்த புகாரை பதிவு செய்ய சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிடுங்கள் அப்படின்னு போட்டு இந்த நீங்கள் இதுகிட்ட டிஜிபிட்ட கொடுத்த அத்தனை இதுங்களையும் ஆதாரங்களையும் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணுங்கள். ஹைகோர்ட் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இதில் புகாரை பதிவு செய்யுங்கள்னு சொல்லுவாங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் போலீஸ் வந்து புகாரை பதிவு செஞ்சு தான் ஆகணும். அப்படி புகாரை பதிவு செய்தவுடன் நீங்கள் வந்து கே என் நேருவை நேரடியாக வந்து சட்டவிரோத பணிமாற்றம் நடந்திருக்கு, பண பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி கைதும் பண்ணலாம், நடவடிக்கையும் எடுக்கலாம். அமலாக்கத்துறை இதை செய்யணும். நீங்கள் வெறுமனே லெட்டர் எழுதுனா போதாது, இவங்களுக்கு போய் லெட்டர் எழுதுனா எப்படி இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க? அதனால் அமலாக்கத்துறை உடனடியாக உயர் நீதிமன்றத்தின் வாயிலாக இந்த சட்ட நடவடிக்கைகளை எடுத்து, இவங்க கே என் நேருன்னு மட்டும் சொல்லலை, எல்லா மந்திரிகள் மீதும் யார் யார்கிட்ட இதுன்னு ஆதாரம் வச்சுருக்காங்களோ அத்தனை மந்திரிகள் மீதும் நடவடிக்கை எடுங்க. அமலாக்கத்துறை அவ்வளோ ஆதாரங்களை கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் நடவடிக்கை இல்லை. கே என் நேரு வர வந்திருக்காங்க, அதை தாண்டி போக மாட்டாங்க. எல்லாருமேலே நடவடிக்கை எடுங்கள் அப்படிங்கிறத அமலாக்கத்துறைக்கு கே என் நேரு விஷயத்தில் அப்போ தான் ஊழலை பற்றி பேச முடியும். ஊழல் செய்கிற மந்திரியெல்லாம் தப்பிச்சு போயிடுவான். சும்மா இந்த போகிறவன் வரவனை பூரா எஃப்ஐஆர் போட்டு போலீஸு பொண்டாட்டியோட சண்டை போட்டானா போட்டு ஜெயிலுக்கு தள்ளு அப்படின்னு போட்டுக்கிட்டு போவான். அப்போ பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், உயர் அதிகாரிகள் இவங்கெல்லாம் தப்பிச்சிருவாங்களே, அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கே நேரு மீது உடனடியாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அவர் மீது எஃப்ஐஆர் போடுவதற்கு உரிய நடவடிக்கையை அமலாக்கத்துறை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். டிடிவி தினகரனுக்கு பிறந்த நாள், அண்ணாமலை வாழ்த்து சொல்லியிருக்காரு. அது அரசியல் நாகரிகம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறாரு, நாற்பது வருட அனுபவங்கிறாரு தினகரனுக்கு. தினகரனுக்கு நாற்பது வருஷம் அனுபவம்லாம் இல்லை. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தேனிக்கு வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ இருந்து தான் அவருடைய அரசியல் பிரவேசம். அதுக்கு பின்னாடி உங்கள் சித்தி பின்னாடி சசிகலாவுக்கு பின்னாடி இருந்தார், அவ்வளோதான். ரெண்டாவது, ஜெயலலிதா அவர்களின் வலதுகரமாக இருந்தார் அண்ணாமலை அறிக்கை விடுறாங்க. யார் தப்பாக பேசினாலும் நாங்கள் அதை விமர்சிப்போம். அவர் எப்போ அண்ணாமலைகிட்ட கேட்குறோம், அவர் எப்போ ஜெயலலிதாவுக்கு வலதுகரமாக இருந்தாங்க அண்ணாமலை, உங்களுக்கு தெரியுமா? தொண்ணூற்றொம்பதில் என்ன வயசு உங்களுக்கு?
அவர் வந்து சசிகலா அவங்க சித்திக்கு தான் வலதுகரமாக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு என்றைக்கும் வலதுகரமாக இருந்ததில்லை. ஜெயலலிதா அவர்கிட்ட போய் எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அதை செஞ்சு கொடுங்கன்னு இவரால் நேரில் கேட்க முடியாது. அவங்க சித்திகிட்ட போய் சொல்லுவாங்க, சித்தி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் சொல்வதாக இருந்தால் சசிகலா அவர்கள் வந்து வலதுகரமாக, சசிகலாவுக்கு வலதுகரமாக இருந்தாருன்னு சொல்லு. ஏன்னா போயஸ் கார்டனில் நடந்த பல விஷயங்கள் எனக்கு தெரியும், அதனால் நான் அந்த இதில் சொல்கிறேன். சசிகலா அவர்களுக்கு வலதுகரமாக இருந்தார், ஒத்துக்கிறேன். ஜெயலலிதா அவர்களுக்கு அவர்கள் வலதுகரமாக என்றைக்கும் இருந்ததில்லை. கடைசி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் போயஸ் கார்டனில் இருந்து அவர் வந்து அனுப்பிட்டார். பல விஷயங்கள் அங்கே நடந்ததில் அவர் நம்பிக்கை இல்லாமல் அவர் அங்கிருந்து அனுப்பிட்டார். அப்படி இருக்கும்போது அவருக்கு வாழ்த்து சொல்வது உங்களுடைய இஷ்டம், அது உங்களுடைய இது, நீங்கள் நண்பருங்கிற முறையில் வாழ்த்து சொல்லாமல். ஆனால் நாற்பது வருஷம் அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்குங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து தொண்ணூத்தொம்போதுக்கு அப்புறம் தான் அந்த அரசியலுக்கு வந்தார், முழுமையான அரசியலுக்கு. சித்தி கூட இருந்தார், அவ்வளோதான். அதனால் அவர் வந்து ஜெயலலிதாவின் வலதுகரமாக இருக்க இருந்தார் என்பதெல்லாம் ஒரு ரொம்ப அதிகப்படியான கற்பனை. ஏன்னா உண்மையை சொல்லி ஒன்றும் இல்லை. இந்த நம்ம சேனலை பார்க்குறீங்க எல்லாம் பல உண்மைகள் பழைய உண்மைகள்லாம் சொல்லணுங்கிறீங்க. அண்ணாமலை ஆளுங்கள்லாம் கோவிச்சுக்காதீங்க, தப்பாக பேசுனா நாங்கள் சுட்டி காட்டத்தான் செய்வோம். அதனால் அவர் திருத்திக்க சொல்லுங்கள். எதையும் பேசுவதற்கு முன்பாக பலர்கிட்ட கேட்டு பேச சொல்லுங்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது, ராகுல் காந்தி தமிழ்நாட்டைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு ரகசியமாக பேசி கொண்டிருக்கிறார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளின் கருத்தை கேட்டு கூட்டணியை முடிவு செய்வேன்னு சொல்லிட்டாரு. இங்கே பெரும்பாலான காங்கிரஸ் நிர்வாகிகளுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ரகசியமாக விசாரித்தோம். பெரும்பாலான தொண்ணூறு சதவீத காங்கிரஸ் நிர்வாகிகள் விஜயுடன் கூட்டணி வைப்பதில் எங்களுக்கு சம்மதம் என்று தான் சொல்கிறாங்க. திமுகவுடன் கூட்டணி வைப்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் அப்படின்னா நிர்வாகிகள் பெரும்பாலானோர் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு ராகுல் காந்தி திமுகவை விட்டு அணி மாறி விஜய் விஜய் அவர்கள் கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து ஒரு புதிய ஒரு கூட்டணி உருவாகுமா அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிந்துவிடும். ஒருவேளை காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து பிரிந்தால் அவருடன் காங்கிரசுடன் சேர்ந்து இன்னும் ஒரு சில கூட்டணி கட்சிகளும் திமுகவை விட்டு பிரிவதற்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிறது வந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. அதனால் கூட்டணி கலகலக்கிறது திமுக கூட்டணி அப்படிங்கிறது தான் அப்பட்டமான உண்மை. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ராகுல் காந்தி வந்து சுவா ஜட்ஜு சுவாமிநாதன், நீதியரசர் சுவாமிநாதன் விஷயத்தில் இந்தியா முழுவதும் நீதித்துறை வந்து இவர்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு, இது சரியான சமயம், திமுகவை விட்டு நம்ம விலகி வந்தால்தான், இல்லைன்னா திமுகவில் அவர் இருக்கிறதுனால நமக்கு நிறைய கெட்ட பேர் வருது. ஒன்று, கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றக்கூடாதுன்னு ஒன்று, வடநாட்டில் இருக்கும் இந்துக்களில் பலர் இவர்களும் இந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று காங்கிரஸை வெறுக்க ஆரம்பிக்கிறார்கள் என்பது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், நீதித்துறையை முழுவதும் பகைத்து கொண்டார்கள். இவர்களுடனேயே இந்த கூட்டணியை தொடர்ந்தால் வருங்காலத்தில் நமக்கும் கெட்ட பெயர் வரலாம் என்பதையும் மனதில் கொண்டு காங்கிரஸ் தலைமை யோசித்து கொண்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதனால் திமுக கட்சியின் கூட்டணி, ஒம்பது கட்சி கூட்டணி எந்த நேரத்திலும் உடையலாம். அது காங்கிரஸ் தான் அதற்கு முதல்ல பிள்ளையார் சொல்லி போடுவாங்க அப்படிங்கிறது நான் எல்லாருடைய எதிர்ப்பு எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.